Welcome my to channel. Hello friends, இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா முருங்கை இது வாழைப்பூ பொரியல் எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்க போகிறோம். வாழைப்பூவை இப்படி பொடுசாக கட் பண்ணி வச்சுக்கிறோம். வெங்காயம், சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, முருங்கை கீரை கொஞ்சம் உருவி இது மாதிரி எல்லாத்தையும் வாஷ் பண்ணி எடுத்துக்கிறோம். கொஞ்சோண்டு தேங்காய் துருவல், ஒரு முட்டை உடச்சி ஊற்றி வச்சுக்கிறோம். இனிமேல் எப்படி செய்கிறதுங்கிறத பார்ப்போம் வாங்க. ஒரு மண் பாத்திரத்தை காய வச்சுக்கிறோம். காய வச்சு அதில் எண்ணெய் ஊற்றி ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூனு ஜீரகம். கடுகும் ஜீரகமும் பொரிஞ்சிட்டு இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கிறோம். பச்சை மிளகாவையும் சின்ன வெங்காயத்தையும் இப்போ சேர்த்து நல்லா பொன்னிறமாக வதங்க விடணும். இந்த வாழைப்பூவை சேர்த்துக்கிறோம். இதையும் சேர்த்துக்கிறோம். இந்த ஸ்டேஜில் உப்பு போட்டு 10 நிமிடம் மூடி போட்டு மூடி வச்சு வேக வைக்கணும். வச்சு வாழைப்பூ குக் ஆகிட்டு இதில் வந்து நம்ம இப்போ வந்து இந்த ஸ்டேஜில் முட்டை ஒன்று உடச்சி ஊற்றிக்கிறோம். ஃபைனலாக ஒரு தேங்காய் பூ கொஞ்சம் தூவி விட்டு கிண்டி இறக்குனோம்னா வாழைப்பூ பொரியல் தயார். அருமையான சுவையான வாழைப்பூ, சத்தான, உடம்புக்கு சத்தான வாழைப்பூ தயார். இது மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்து சாப்பிட்டு பாருங்கள். எப்படி இருக்குன்னு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.